வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை டிசம்பர் 7. இறுதியில் வெற்றி. நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். சங்கீதம் 30:1. மெட்ராஸில் ஊழிய பணியை ஆரம்பிப்பது லங்கருக்கு அதிக கடினமாக இருந்தது. அதற்காக அவர் ஜெபித்து வந்தார். ஒரு நாள் தெரு ஒன்றில் நடந்து சென்று கொண்டிருந்தார் லங்கர். அங்கிருந்த வியாபாரிகள் சிலர் ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டனர். அவர்களிடம் சென்று புத்தகங்களை விற்குமாறு தேவன் அவரை உணர்த்தினார். அவர்களிடம் சென்று புத்தகங்களை விற்க ஆரம்பித்தார் லங்கர். ஒருமுறை ஒரு கடையை கடந்து சென்ற லங்கரை அந்த கடையிலிருந்த வியாபாரி அழைத்தார். அந்த வியாபாரியிடம், நீங்கள் வாங்கிய புத்தகத்தை வாசித்தீர்களா என்று கேட்டார் லங்கர். ஆமாம், மிகவும் அருமையான புத்தகம். என் நண்பர்களிடமும் உங்களை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன் என்றார் அந்த வியாபாரி. அவர் சொன்னது போலவே மற்ற வியாபாரிகளிடம் லங்கரை அறிமுகம் செய்து வைத்தார். பிறகு அங்கிருந்த பள்ளிக்கூட முதல்வர் ஒருவரும் லங்கரிடமிருந்து பெற்றுக்கொண்ட புத்தகங்களால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவர் லங்கரிடம், நீங்கள் கொடுத்தது ஒரு அருமையான புத்தகம், அதை தமிழில் மொழிபெயர்த்தால் இன்னும் அநேகர் பயனடைவார்கள் என்று கூறினார். இவ்வாறாக 12 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு $600க்கான புத்தகங்களை விற்பதற்கு லங்கருக்கு தேவன் கிருபை செய்தார். ஆரோக்கியமாக வாழ்வது குறித்த புத்தகங்களை மட்டுமே விற்க வந்தார் லங்கர். அவரிடம் மத சம்பந்தமான புத்தகங்கள் இருந்தாலும் கொடுங்கள் என்று மக்கள் கேட்க ஆரம்பித்தனர். மேலும் ஆங்கில மொழியை கற்றுக்கொள்வதில் இந்தியர்களுக்கிடையே ஒருவித மகிழ்ச்சி காணப்பட்டதால் ஆங்கில புத்தகங்களை அவர்கள் ஆவலோடு வாங்கி வாசித்தனர். 4 மாதங்களுக்கு பிறகு பெங்களூரில் ஊழியம் செய்து வந்த தன் நண்பரான ஸ்டூப்பை சென்று சந்தித்தார் லங்கர். அவரும் அங்கு வெற்றிகரமான ஊழியம் செய்து கொண்டிருந்தார். மறுபடியும் மெட்ராஸுக்கு திரும்பிய லங்கர் அங்கிருந்து பாம்பே சென்றார். அங்கிருந்து நிஜாம் மன்னரால் ஆளப்பட்டு வந்த ஹைதராபாத்துக்கு சென்றார். ஆனால் அங்கு ஏற்கனவே மற்ற சபைகளை சேர்ந்த நற்செய்தியாளர்கள் பலர் ஊழியம் செய்து வந்தனர். இன்றைக்கும் புத்தக ஊழியம் நம்முடைய சபையில் தனி சிறப்பு பெற்று விளங்குகிறது. அநேக மக்கள் ஆண்டவரை அறியாதவர்கள், ஆண்டவரை அறிந்திருந்தும் ஆரோக்கியமாக வாழும் வாழ்க்கையை அறியாதவர்கள் இந்த புத்தக ஊழியத்தின் வாயிலாக அப்படிப்பட்ட மேன்மையை பெற்றுக்கொள்ள முடிகிறது. தேவன் தம்முடைய தாசர்களை கொண்டு எழுதிய வார்த்தைகள் மூலம் மக்கள் உள்ளங்களில் பெரிய மாறுதலை செய்கிறார்.